என் அன்பு செல்லமே, உன் வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டேன். அதனால்தான் உன்னை தேடி ஸ்ரீ மங்கள வாராகி உன் இல்லத்தேடி வந்துள்ளேன். அம்மா, என் ஆலயத்தை தேடி நீ வந்தாய். அடுத்த நொடியே நான் உன்னுடைய இல்லம் தேடி நான் வந்துவிட்டேன். இந்த மங்கள வாராகி ஒரு இல்லம் வந்தால் அந்த இடம் செழிப்படையும், செல்வம் வந்து குவியும் என்று பொருள். ஸ்ரீ மங்கள வாராகி வந்த இல்லம் எப்படி உயரும் என்று பார். உன் தரித்திரியம் நீங்கும், அனைத்தும் மங்கள காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். உன் இல்லம் தேடி வரும் வந்து பார். நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன் அம்மா. உனக்கு நீ நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்றால் நான் இருக்கும் ஆலயத்திற்கு வா. எனக்கு உயர்ந்த நாள் என்றால் பஞ்சம திதி அன்று என் ஆலயத்திற்கு வந்து உன் வேண்டுதலை வைத்து இலை போட்டு அதில் பச்சை அரிசியை பரப்பி தேங்காயை வைத்து அதில் இழுப்பெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், பூ என்ற எல்லாவற்றையும் வைத்து உன் வேண்டுதலை வை. ஒன்பது பஞ்சமியை செய்து பார். உனக்கு வளர்பிறையில் ஆரம்பித்தால் வளர்பிறையில் நீ செய், தேய்பிறையில் ஆரம்பித்தால் தேய்பிறையிலும் செய்யலாம். ஏதாவது ஒன்றை மட்டும் செய்து பார். ஒன்பது ஒன்பது மாதத்தில் பலன் கிடைக்கும். நம்பிக்கையுடன் உண்மையான பக்தியுடன் செய்து வாமா. ஸ்ரீ மங்கள வாராகியான நான் உனக்கு எல்லாவற்றையும் தருகிறேன். மங்களத்தை அள்ளி தருவேன். உன் கர்ம வினை உன்னை விட்டு அகலும். தைரியமாக என் மேல் நம்பிக்கை வைத்து இதை செய். நான் உனக்கு அள்ளி அள்ளி தருகிறேன். உன் கவலைகள் நீங்கி செல்வ செழிப்புகள் பெருகும். தைரியமாக இரு. உன் கூடவே நான் இருப்பேன் எப்பொழுதும்.